ஊதுறதா அந்த பொண்ணு ஆரதியும் பாக்குறப்ப இல்லாத மோகனாம்பாளை சிவாஜி பத்மினி பார்த்த மாதிரி இருக்கா.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இன்ஃபர்மேஷன். Information is wealth.
பிரம்மச்சோடிங்கிற book sir.
பிரம்மச்சோடியா? எங்க தொலைச்ச?
தானத்துல.
அட பாவி, நீயா?
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
மூஞ்சிக்கே உங்க மூஞ்சி பிடிக்கலையே, இனிமே உங்களை எவ கட்டிக்கிற போறா? அத நினைச்சே சிரி.
என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டீங்களா சித்தப்புன்னு கேட்டிருக்கியாடா?
என்ன சித்தப்பு சாப்பிட்டீங்களா? வந்து குதியா பத்தாயிரம் தரேன்.
இந்த வரேன்டா.
நாய்க்கு வலை போட்டா வலைக்குள்ள என்ன இருக்கும்?
நாய் இருக்கும்.
இல்ல நீ இருப்ப.
கண்டமா.
டேய் தகப்பா,
எதுக்குடா ட்ரிபிள்ஸ் வந்தீங்க? இது எங்க வண்டி? நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம். அத கேட்க நீங்க யாரு?
அது என்ன தலைமையில கீரி புள்ள படுத்திருக்குதே? ஏண்டா பரதேசி நாயே, என்ன என்ன வைக்கப்படாது, கையை கிழிச்சிருச்சேடா.
இது எங்க ஸ்டைல்.
ஸ்டைலா?